இது மட்டும் இல்லாம varadharaja mudhaliar அவர்கள் இலங்கை வாழ் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர், இலங்கை தமிழர்களுடைய ஒரு ஆதரவாளர், மும்பை வாழக்கூடிய அனைத்து தமிழர்களின் பாதுகாவலர், அனைத்து சவுத் இந்தியன்களுக்கும் அவர் தான் பாதுகாவலர். வாடிய மக்களுக்கு ஒரு வள்ளலாகவும், பசித்தோருக்கு ஒரு அட்சய பாத்திரமாகவும், ஆதரவற்றோருக்கு ஒரு அன்னையாகவும் வாழ்ந்திருக்கிறார் varadharaja mudhaliar. பிறகு இவர் என்ன பண்றார், ஒரு 1983 இவர் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கே வந்துடுறார். இவருடைய பேரம் பேத்தி பெண் மகள்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 1988 நினைக்கிறேன், அப்ப அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறார். அவருடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னா, நான் வந்து தாராவியில தான் என் உடம்பு அடக்கம் பண்ணணும்னு இருக்கும்போது இவருடைய நண்பர் ஹாஜி மஸ்தான் அவர்கள் ஒரு தனி சார்ட்டர்ட் விமானத்துல வரதாபாய் மும்பையினுடைய ஒரு டானை வந்து இங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு அவர் ஊர்வலமா போறாங்க. அந்த ஊர்வலம் வந்து சைன் கோலிவாடா, தாராவி, மாட்டுங்கா பகுதிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மக்கள் ரோட்டோரம் ரெண்டு பக்கம் நின்று அழுது, அவர் ஒரு மனிதன் இறந்த பிறகு மக்கள் அவங்க விடுற அந்த ஒரு கண்ணீரும் மக்கள் கொடுக்குற அந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்துலதான் அவர் நல்லவரா கெட்டவரா அவர் எப்படி வாழ்ந்திருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே போன்று இன்றும் மும்பையினோட ஒரு சிங்கம், பம்பாய் சிங்கம் அப்படின்னா நம்மளுடைய varadharaja mudhaliar மட்டும்தான்.